முதல் நாள் நைட்டு கடலையை ஊற வச்சு வச்சுருக்கேங்க. வெள்ளை கடலையை நல்லா அது கொஞ்சம் தேவையான அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நான் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய தக்காளியும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நான் போட்டுக்கிறேங்க. போட்டதுக்கப்புறமா வந்து ஒரு 15 பல் பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். 1 2 நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். கூட வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிறேங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு குக்கரில் 2 விசில் வச்சா போதும். 2 விசில் வந்ததும் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சின்ன பேன் வச்சுக்கிறேங்க. பேனை வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்குள்ளே வந்து நான் வந்து சீரகம் மட்டும் தாளிச்சிக்கிறேன். சீரகம் வந்து கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நான் பொரிஞ்சதை நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணுறேங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு துவரம் பருப்பு கொஞ்சம் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேங்க. அந்த துவரம் பருப்பு வேக வச்ச துவரம் பருப்பை வந்து நான் ஒரு அரை கரண்டி போட்டுக்கிறேன். நான் போட்டுட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. ஏன்னா ஒரு திக்னஸ்க்காக வரணும், அதுக்காக தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக வந்து இந்த பெப்பரும் தனியாவையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குனா நல்லா வந்து கொண்டைக்கடலை சூப் ரெடிங்க. இது சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கடைசியாக நம்ம வந்து கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.